வணக்கம் என் நாரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என் கண்ணில் கோபம் தெரியும், உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு ஆத்திரத்துலையும் வெறியிலையும் இருக்கேன். தேவையில்லாமல் என்னைய வந்து இந்த மீடியாவுக்குள்ளே அவமானப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது வேணான்னு சுமிக்கு பல தடவை எச்சரிக்கை விட்டுட்டேன். ஆனால் கேட்காம பழையபடி பழையபடி என்னுடைய கடந்த கால வாழ்க்கையவும் இப்போ ஆறு வருஷமாக நான் வாழ்ந்துக்கு இருக்கிற வாழ்க்கையவும் அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் அவமானப்படுத்துகிற மாதிரியும் தினம் வீடியோ போடுறது, எவனோ ஒரு எங்கேயோ கிடக்கிற ஒரு எச்சக்கலை நாய்க்காக என்னை எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, இதெல்லாம் வச்சுக்கிற வேணாம். நேற்று பர்த்டே கொண்டாடினீங்க, தாராளமாக கொண்டாடுங்கன்னு விட்டாச்சு. கேக்கு வெட்டினீங்க, பேரன் கூட நல்லா விளாண்டிங்க, ஜாலியாக இருங்க. ஏதோ என்னால் என் குடும்பத்துக்கு சந்தோஷம் இல்லைனாலும் என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். சரி, ஏதோ நம்ம தான் கூட இல்லை, அவள் வந்து ஒரு பேச்சுக்கு ஒரு ஒரு குடும்ப தலைவிங்கிற ஒரு இதுக்காகவாவது பிள்ளை குட்டிகளை பார்த்துக்கிட்டு நல்லா இருக்கட்டும்னு விட்டாச்சு. ஊடால ஒரு எச்சக்கலை நாயி புகுந்து புகுந்து என்னையவும் சூர்யாவையும் தப்பு தப்பாக கமாண்டு போடுறது, பேனரை வச்சுக்கிட்டு திட்டுறதுனால தான் நான் பதிலுக்கு அவனை திட்டுறேன். சும்மா இருக்கிறவங்களை யாராவது திட்டுவாங்களா? அவனை தேனா மகனேன்னு கேட்குறதுக்கு நான் யார்? எனக்கு அவனுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவன் யாரோ எங்கேயோ கிடந்திருந்தா நான் வந்து அவனை பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் என் குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி குடும்பத்தை கலைச்சி விட்டுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கிறது அவன் தான். எல்லாரும் வர்றீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜை வந்து பாருங்கண்ணே, இந்தா உங்களை இப்படி பேசியிருக்கேன் அப்படி பேசியிருக்கேன், லைவில் போட்டு போட்டு எனக்கு வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறீங்க. நான் அதை பார்த்துட்டு எமோஷனல் ஆகி நைட்டு உட்காந்து கத்துறேன். இதுதானே நடக்குது. அவனை திட்டுனா இவளுக்கு எங்கே வலிக்குது, அவனை திட்டுனா இவளுக்கு எங்கே நொட்டுது. இந்த காலையில் கூட இப்போ நான் ஒன்றுமே இல்லை, நான் என்ன தெரியுமா வேறு பிளானில் நான் போய்கிட்டு இருந்தேன். என் மகனுக்கு வந்து என் தாய் மாமா வழியில் ஒரு பொண்ணு வருது. அவங்க காலையிலே ஃபோன் பண்ணாங்க, உசிலம்பட்டியில் ஒரு பொண்ணு இருக்கு மருமகனே வர்றீங்களா, சுமியை கூட்டிகிட்டு வாங்க, பிள்ளைய கூட்டிகிட்டு வாங்க, உங்கள் பிள்ளை போட்டாவை அனுப்புங்க, நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டீங்கன்னா அதை அவங்கள்ட்ட காட்டிட்டு நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் சொல்லுங்கள், நம்ம போய் பொண்ணு பார்க்க போவோம், மாப்பிள்ளையை பற்றி எல்லாம் ஏ டு ஜெட் சொல்லியாச்சு, உங்கள் குடும்பம் யூடியூப் குடும்பம், நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுறது, அவங்க வீடியோ போடுறது, சூர்யா உங்கள் கூட இருக்கிறது, சூர்யா வந்து நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டு அவங்கள கலட்டி விட்டுவேன்னு சொன்னது, திருப்பி உங்கள் குடும்பத்தோட போய் ப சேர்ந்துருவேன்னு சொன்னது எல்லாமே அந்த குடும்பம் பொண்ணு வீட்டுக்காரவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்க சம்மதம் சொல்லிட்டாங்க, நீங்கள் வாங்க வந்து இப்போ மாப்பிள்ளையை நாங்கள் நேரில் பார்த்துக்குறோம், நீங்களும் பொண்ணை நேரில் பார்த்துக்கங்க, என்னங்கிறத பேசி முடிச்சுக்கிடுவோம், நகை நட்டு அவங்களும் போடுறதுக்கு தயார் தான், நீங்களும் உங்கள் மருமகளுக்கு நகை நட்டை போட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கும் ரெடினாலும் ஓகே தான், எல்லாமே பேசி வெண்ணெய் திரண்டு பானையில் வர போகிற நேரத்தில் இவளுடைய பேச்சுக்கள்லாம் வந்து ரொம்ப தரமட்டமாக போகுது. இதையும் அந்த பொண்ணு வீட்டுக்காரவங்க வீடியோ பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? இந்த பாருங்க, நான் வந்து என் குடும்பம் வாழணும்னு நினைக்கிறேன், இவ வந்து என் குடும்பத்தை நாசமாக்கி குழி தோண்டி புதைக்கணும்னு நினைக்கிறான். இங்கே பாருங்க, எனக்கு கேட்க கேட்க அவளை ஆத்திரமா வருது. இங்கே பாருங்களேன்,
டேய் குஞ்சு குமரா, என்ன அடிக்கடி தேனா மவனே தேனா மவனேங்கிற? இருபத்தி நாலு மணி நேரமும் தேனா கூட படுத்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் தேனாக்கு விளக்கு புடிச்சுக்கிட்டு இருக்கிற தேனா, உன்னாலதான்டா என் குடும்பம் நாசமா போய் கிடக்குங்கிற. இதுனாலதான் மக்கள் ஃபுல்லா சொல்றாங்க உனக்கு மனநோய் புடிச்சிருச்சுன்னு. நேரத்துக்கு
கேட்டுக்கிட்டீங்களா? எனக்கு மனநோய் பிடிச்சிருச்சான் மக்கள் எல்லாம் சொல்கிறாங்களாம். யாரை மனநோயாளின்னு சொல்கிறாங்க? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து கேட்டுட்டு பதிலடி கொடுக்காம நான் போனேன்னா இவன் என்னை உண்மையிலே மெண்டலாக்கிடுவான். நல்லா கேட்டுக்கங்க. இவளை தான் வந்து அவன் அடிச்சார் சிக்கால இருந்து கமெண்ட் போடுற எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அத்தைக்கு வந்து மனநலம் சரியில்லை, அத்தையை கூட்டு போய் அவங்க ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க, சுடுகாட்டு பக்கம் இருக்கிறதுனால எதுவும் பேய்கி பிடிச்சிருச்சோ, இல்லை அவங்களுக்கு வந்து மனம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு நீங்கள் இல்லாதனால, என்னதான் அவங்க சுகையில் சுகைல்னு சொன்னாலும் கட்டின புருஷன் நீங்கள் இல்லாத அந்த ஒரே ஒரு குறைனால அவங்க வந்து உள்ளுக்குள்ளேயே வெம்பி வெம்பி அழுகுறாங்க, என்னான்னு பாருங்க மாமா அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் உன்னையத்தான் மனநோயாளிங்கிறாங்களே தவிர நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். நான் எல்லா விஷயத்துலையுமே தெளிவாக இருக்கேன். என்னைய பார்த்து மனநோயாளின்னு சொன்ன முத முட்டாள், முத மனநோயாளி நீ தான். மக்கள்கிட்ட கேட்டுக்கிடுவோம், கமாண்டில் கேட்போம், யார் மனநோயாளி யார் நல்லவங்கிறத மக்கள் முடிவெட்டுக்கட்டும் எடுக்கட்டும். நானா மனநோயாளி, நானா மெண்டலு? இருக்கிற ஆளை பூரா நான் மெண்டலாக்கி விட்டு போயிடுவேன். என்னைய பார்த்து மனநோயாளின்னு சொன்னு வேற மாதிரி கேட்டு விட்டு போயிடுவேன். இவ இவ பேசி இருக்கிறத மாத்திரம் கேளுங்களேன், என்ன ஆத்திரம் வருதுன்னு எனக்கு.
மக்கள் ஃபுல்லா சொல்றாங்க உனக்கு மனநோய் புடிச்சிருச்சுன்னு. நேரத்துக்கு நேரம் மாறுற பச்சோந்தியா இருக்கிறேன்ட்டு நல்ல நல்ல பட்டங்கள்லாம் கொடுக்குறாங்க.
நேரத்துக்கு நேரம் மாறுற பச்சோந்தி நானா இல்லை நீயா? ஒரே மாதிரி இருக்கணும். நான் எப்போ எங்கே இருந்தாலும் என் குடும்பம் எனக்கு முக்கியம். என் பிள்ளைக்கு வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அவனுக்கு ஒரு நல்ல ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்கணும், இல்லை ஒரு செல்ஃபோன் கடை வச்சு கொடுக்கணும், இல்லை செல்ஃபோன் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சு கொடுக்கணும். ஏதாவது ஒரு வகையில் அவனுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். பெரிய பையன் அவன் கையை ஊண்டி அவனே வந்து முன்னேறி போயிட்டான். இவனுக்கு கொஞ்சம் விவரம் பத்தாமல் இருக்கான். நம்ம தான் இருந்து செய்யணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இவன் வந்து நான் பச்சோந்தியா இருக்கேன். நான் இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? ஐயா,
பச்சோந்தியா இருக்கிறேன்ட்டு நல்ல நல்ல பட்டங்கள்லாம் கொடுக்குறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாரு, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு அவுசாரி நம்ம குடும்பத்தையே ஆட்டி படைக்கிறாளேன்னு நீ கொஞ்சம் தெளிவான புத்தியா இருந்திருந்தா நீ யார நீ இங்க வந்திருப்ப. இந்த பட்டம் உனக்கு கிடைச்சிருக்காது. நீ ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு, தானும் படுக்க மாட்ட தள்ளியும் படுக்க மாட்ட. கட்டுன பொண்டாட்டிய கண்டன்ட் எடுத்து போட்டு கண்டவனுக்கு காலை விரிச்சு கொடுக்குறவளுக்காக, கொடுத்து வந்தவளுக்காக கட்டடம் கட்டி கொடுக்குன்றக்காக கத்துற.
கண்டவனுக்கும் காலை விரித்து கட்டடம் கட்டி கொடுப்பதற்காக கத்துற.
ஓ, இந்த அம்மா வந்து நம்மளை வந்து திட்டுறதா இருந்தால் கூட டைமிங் ரைமிங் அப்படியே காணாவுக்கு காணா, பூனாவுக்கு பூனா, சூனாவுக்கு சூனா போட்டு தான் பேசுவாங்க. இது ஒரு சாதாரண ஒரு மனுஷன் பேசுனா, இப்போ நான் லைவில் பேசுவேன், ஏதோ ஒன்று பேசும்போது ஏதோ ஒன்று டைமிங் ரைமிங்கில் வரும். அது வந்து ஒரு காமெடிக்கு. ஒரு குடும்ப விஷயத்தை பேசும்போது கண்டவளுக்கும் கால விரிச்ச கட்டடம் கட்டி கொடுப்பதற்காக இப்படி வந்து ரொம்ப அப்படியே யா நைட்லேருந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்க அம்மா. உட்காந்து சுகையில் வந்து வசனம் எழுதி கொடுத்துருக்காரு. கண்டென்ட்டு நான் உன்னைய வச்சு பொடி எச்சக்கலை நாயே, பிச்சைக்கார நாயே, பரதேசி நாயே, நீ யார் எனக்கு? எனக்கு கண்டென்ட்டுக்கு வந்து உலகம், நான் ஒரு கண்டென்ட் குடோனு, நான் எடுக்காத கண்டென்ட்டை, நான் போடாத வீடியோவா, நான் போடாத விழாக்கா போய் உட்காந்து ஒரு கூழு குடிக்கிறத முத கொண்டு அதில் ஒரு கண்டென்ட் எடுப்பேன். ஒருத்தவங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தா ஒரு கண்டென்ட்டு, பிரியாணி அம்சவள்ளியில் போய் தின்னா அதில் ஒரு கண்டென்ட்டு, எதில் வேணாலும் கண்டென்ட் எடுப்பேன். என் குடும்ப விஷயத்தில் நான் கண்டென்ட் எடுக்கவே மாட்டேன். என் பேரை சொல்லியும் சூர்யா பேரை சொல்லியும் கண்டென்ட் எடுத்து காசு பார்க்குற கபோதி, ஒரு கருங்காலி, ஒரு வெட்டியாக போன ஒரு வீணாக போன முண்டம் தெண்டம் எல்லாமே நீ தான். உன்னைய வச்சு கண்டென்ட் எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அவளை ஆறு வருஷத்துக்கு முன்னால் வந்த அவுசாரிங்கிறியே, நீ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் வந்த அவுசாரி போதுமா? என் வாழ்க்கை, உன் வாழ்க்கையெல்லாம் நான் பழைய கதைகளையெல்லாம் தோண்டி எடுத்து மக்கள் முன்னால் சொன்னேன்னா, மக்கள் முன்னால் நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. சொல்கிறதுக்கு முன்னாலேயே உன் கதை நாறி போய் நச நசத்து போய் தான் கிடக்கு. ஆனாலும் அந்த அண்ணே பாவம், ஏதோ அவ அந்த பொம்பளைக்காக இல்லாட்டினாலும் நம்ம அவருடைய பேரனுக்காகவும் அவங்க பிள்ளைகளுக்காகவும் கூட இருக்கணும்னு நினைக்கிறாரே, அந்த பெருந்தன்மைக்காவது இவ வீட்டில் சேர்க்கிறாளா? கேக்கு வெட்டுறதுக்கு பர்த்டேக்கு வந்தால் ஓடி போய் பத்துக்கு பத்து ரூமில் ஒளிஞ்சுக்கிட்டே நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு சொல்லி நாடகம் போடுறான். க பெத்த பிள்ளை பிறந்த நாளைக்கு அவராக வாய் விட்டு நேற்று வெக்கத்தை விட்டு கேட்டார், நான் வீட்டுக்கு வர்றேன், ஏன் அவன் கூட சேர்ந்து கேக்கு வெட்டுறேன்னு சொன்னதுக்கு கூட மோதிரத்தோடு வந்தா வா, இல்லைன்னா வராதன்னு சொன்ன ஒரு ஈத்திர தாய் நீ. நீ எல்லாம் தாயை விட கே எப்படி சொல்கிறது, ஒரு தாய்க்கு உண்டான மரியாதைக்கே உனக்கு தெரியாத ஒரு எச்சக்கலை நாய் நீ. நீ வந்து என்னைய உட்காந்துக்கிட்டு காலையிலே கழுவி ஊத்துற. உன்னைய வார்த்தா இருடி, விடவே மாட்டேன் இனிமே. நான் என்னமோ நினச்சேன்.
கொடுத்து வந்தவளுக்காக கட்டடம் கட்டி கொடுக்குன்றக்காக கத்துற கதற உனக்கு கண்டென்ட்டுக்கு நான் வேணும். அதை அவர் தெளிவுபடுத்தினா அவரை நீ அந்த வார்த்தையெல்லாம் கேட்பியா? நீ ஆண்டவன்ட்ட பதில் கொடுக்கணும். உனக்கு இருக்கு வா. இனிமே ஒரு நாலு கள்ளக்குத்தி அன்களோட வாழ்றவங்க உனக்கு காசு போட்டு உம் அதனால நீ என்ன ஆட்டாடுறியா? வா வா, உன்னை இனிமே நான் என்ன பாடுபடுத்த போறேன் மட்டும்தான். உம் வா.
இதெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சு இல்லையா? ஆ, உன யார் வந்து யாருக்கிட்ட காசு வாங்குறான் கொஞ்சம் நல்லா யோசிக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப அவமானப்படுத்துறது யாரையுமே. உனக்கு உதவி செய்கிறவங்க தான் எங்களுக்கும் உதவி செய்கிறாங்க, எனக்கு உதவி செஞ்சவங்க தான் உன்னையவும் ஒரு அண்ணியாக மதித்து ஒரு அக்காவாக மதித்து நம்ம அத்தை அப்படின்னு சொல்லி நிறையா பேர் உனக்கு உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்க்ளூடிவ் மெர்சிமாலேருந்து என் சகோதரிகள்லேருந்து மைதீன் பாயிலேருந்து எல்லாருமே எல்லாத்தையும் அவமானப்படுத்துகிற மாதிரி இந்த ஒரு வார்த்தையை விட்டேன்னா நீ எல்லாம் ஒரு நல்ல பொம்பளையா? அதே மைதீன் பாய் காசை வாங்கி நீ தானே தின்ன. இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு கள்ள கூத்தியாளுக்கு கள்ள சப்போர்ட்டுன்னு சொல்லி எதோ ஏதோ பேசுறியே, இதில் நீ பேசுகிறதுல ஒரு இதில் அது ஒரு நியாயம் இருக்கா? ஆ இப்போ யார் வந்து இப்போ இந்த பேச்செல்லாம் அனாவசியமான பேச்சு. எனக்கு வேறு மாதிரி வார்த்தைகள் நிறையா வருது, நான் விட்டுட்டேன்னா கொட்டிட்டா அள்ள முடியாதுங்கிறக்காக அமைதி காத்து போகிறேன், அவ்வளோதான் சொல்லுவேன். ரெண்டாவது, இவ்வளோ தூரம் பேசுனதுக்கப்புறம் இந்த குடும்பத்து கூட போய் நான் போய் சேருவேன்னு நினைக்கிறீங்களா? ஆ இவ்வளோ வார்த்தை கொஞ்சம் நஞ்ச வார்த்தை இல்லை. நேற்று வந்த ஒரு எச்சக்கலை தேனா மகனுக்காக என்னைய போய் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு வீடியோவிலையும் காலங்காத்தால எந்திரிச்ச உடனே எது பார்க்குறோமோ இல்லையோ இந்த வீடியோ வந்துடுது. உட்காந்துக்கிட்டு நான் பத்து மணிக்கு பேசுறதுக்கு காலைல எந்திரிச்சு ஏழு மணிக்கு ஏழரையை கூட்டிடுறேன். இவளுக்காக இப்படி இப்படி பண்ணும்போது எப்படி நான் என் பிள்ளைக்கு வந்து நான் வந்து ஒரு பொண்ணு பார்ப்பேன்? எப்படி போய் நான் வந்து சம்மந்தம் பண்ணுவேன்? நான் இப்படி பேசுகிற பேச்சை வந்து சம்மந்தக்காரமா வீட்லேயும் இல்லை வந்து எனக்கு பொ பொண்ணு கொடுக்குறவங்க வீட்லேயும் பார்க்க மாட்டாங்களா? இவருக்கே இந்த மரியாதை கொடுக்காத இந்த பொம்பளை, இந்த பொம்பளை உடம்புல இருந்து வந்து ஜீன்ல இருந்து வந்த அந்த பையன் எப்படி நம்ம பிள்ளைகளை பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன வராதா? அப்போ அதை பூரா ஏற்படுத்துறது யாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தாய் எப்படி இருக்கோ பிள்ளை அப்படி இருக்குன்னு சொல்லி தானே பழமொழி. அதை அப்போ இவ பண்ணுற வேலைத்தனம், இவ ஒஸ்டானவங்க. இதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? நான் வந்து என் குடும்பத்துக்கு நான் கூட இல்லைன்னாலும் ஒரு வகையில் ஏதாவது நல்லது பண்ணிட்டு சரி அவனுக்கு ஒரு காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்து எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவ வந்து காதல் மயக்கத்தில் தெரிகிறான். குடும்பத்துக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும், சரி நம்ம பிள்ளைக்கு வந்து ஒரு நல்லது நடக்கணும்னா நம்ம அடக்கி வாசிக்கணும், நம்ம குடும்பமாக இருக்கணும், நம்ம இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. எவனையோ ஒருத்தனை போய்கிட்டு அங்கே உள்ள இந்த இலங்கையில் இருக்கிற அந்த பயலை போய் பிடிச்சி வச்சுக்கிட்டு, உன் மய வயசு உள்ள பயலை பிடிச்சி வச்சுக்கிட்டு சுகையில் புச்சுக்குட்டி நீ போட்ட கமாண்டெல்லாம் போட்டிருக்காங்க. அவனுடைய ஐடியில் போய் அவன் போட்டிருக்க ஷார்ட்ஸில் போய் இவ போய் காதல் பண்ணிக்கிட்டு இருக்கான் கமாண்டு போட்டுக்கிட்டு, எனக்காக வாழும் நீ, உனக்காக வாழும் நான், நம்ம இருவரும் இணை பிரியவே மாட்டோம், நம் காதல் புனிதமானது புளுத்தியானது. இவ போய் கமாண்டு போட்டிருக்காங்க. எங்கே போய்? அவனுடைய ஷார்ட்ஸ் ரீல்ஸில் போய் கமாண்டு போடுறது. பதிலுக்கு அந்த எச்சக்களை தேனாமைய இங்கே வர்றது, இவளுடைய ஷார்ட்ஸ்லையும் வீடியோக்கள்லையும் கமாண்டு போடுறது. என் உயிரே ஆறுயிரே அன்பே அமுதே அப்படின்னு சொல்லி அவர் அங்கேருந்து இவனுக்கு வந்து இவளுக்கு தூது விடுறது, கவிதை மலை பொழியிறது. பதிலுக்கு அவ அங்கே உட்காந்து இவ போய் அங்கே போய் நீயும் நானும் போன ஜென்மத்தில் என்ன இதாக பிறந்தோம், நாயா பிறந்தீங்க பன்னியா பிறந்தீங்க. நான் சொல்கிறேன், எச்சக்கலை நாயே பிச்சைக்கார நாயே, உன் மகன் காதல் பண்ண வேண்டிய வயசில் நீ காதல் பண்ணிக்கிட்டு, உன் மகன் வந்து சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டிய வயசில் நீ போய் ஒருத்தனை போய் பிடிச்சிக்கிட்டு, உன்னைய விட இருபது வயசு சின்ன பையில போய் பிடிச்சிக்கிட்டு அவர் அவர் துவர் அவருக்கு வந்து வந்து ஒரு பட்டம். ஆனால் கட்டின புருஷன் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை கொடுத்தவனை, ஐம்பது லட்ச ரூபா வீடு எழுதி கொடுத்தவனை அவன் இவன் தேனா மகன் சூனா மகன் அப்படின்னு சொல்லி என்னைய பேசிக்கிட்டு, இதெல்லாம் ஒரு குடும்பமா நான் கேட்குறேன். உண்மையிலே வந்து உன்னையெல்லாம் காரி துப்புறாங்க. அந்த அண்ணன் எவ்வளவோ தேவலை, ஏதோ போய் அந்த வ வலையில் சிக்கினாரு, எப்படியாவது வெளியே வந்துடணும்னு பார்க்குறாரு. அதுக்குண்டான வேலைகளை தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதான் நான் எல்லாத்தையும் கேட்குற மாதிரி தான். இது என்ன சூரிய வம்சம் படமா? ஒரே படத்தில் பஸ்ஸில் ஏறி கண்டக்டராக இருந்து பஸ்ஸு ப பாட்டு முடிகிறதுக்குள்ளே பஸ்ஸு ஓனர் ஆகிறதுக்கு ஒரு விஷயம் வந்து கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன். யாருக்கு? சூர்யாவுக்கு. இன்றைக்கி வீடு வாங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். லோன் கேட்டால் லோன் கொடுக்க மாட்டேங்கிறான் அவளுக்கு. எனக்கு லோனில் வாங்கி கொடுக்குறதுக்கு ஐடியா கிடையாது. என் பேரில் லோன் வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து அதை வந்து நம்ம தான் கட்டணும். கட்டாமல் போனால் சீஸ் பண்ணிட்டு போயிட்டான். ஏன்னா அதில் பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நாளைக்கு அதனால் என் மகனுடைய சொத்துக்கு பிரச்சனை வந்துருமோ. நான் பல பேருடைய சந்தேகம் என்னென்னா, உங்களுக்கு தான் சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குல்ல, எண்ணூற்றம்பது தொள்ளாயிரம் இருக்குங்கிறீங்க, உங்கள் பேர்லேயே லோனை போட்டு வாங்கி கொடுத்து அதை கட்ட வேண்டியது தானே, அவளையும் கலட்டி விட்டுட்டு உங்கள் குடும்பத்தோட போய் சேர வேண்டியது தானே, எதுக்காக ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் சுமி சொன்ன மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பக்கமாக போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஒரு நல்லதோ கெட்டதோ, இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், ரைட்டு, ஒரு யூடியூப்பில் வருமானம் வருது, இதை நம்பி நான் லோன் போட்டுறேன்னு வைங்க. ஒரு குறைஞ்சது ஹோம் லோன்னா என்ன பண்ணுவாங்க, பத்து வருஷம் லோன் போடுவாங்க. பத்து வருஷத்துக்குள்ளே எனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். நான் நல்லாவும் இருக்கலாம், இல்லை வந்து எனக்கு உயிர் ப போகவும் செய்யலாம், இல்லை முடங்கி வீட்டிலே ஓரமாக மூலையிலையும் படுக்கலாம், பக்கவாதம் ஸ்ட்ரோக்கு வரலாம், இல்லை வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணலாம். ஏதோ ஒன்று. நம்ம கெட்டதை நினைக்க வேணாம், நல்லதே நினைப்போம். இருந்தாலும் சொல்கிறேன், ஏதோ ஒரு நம்ம உடல் ரீதியாக படுத்துட்டோம், சம்பாத்தியம் இல்லை அப்படிங்கும்போது என்ன ஆகும், அந்த கட்ட வேண்டிய லோனுக்கு பதிலாக என்னுடைய ம மையங்கள்கிட்ட தான் வருவாங்க. நான் யார், என் மையங்க தான் எனக்கு ஜவாப்தாரி. அப்போ உங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி உங்கள் கூத்தியாளுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரு, அந்த லோனை அவர் கட்டலை, அந்த பணம் வந்து எங்களுக்கு வர வேண்டியது இருக்குது, நீங்கள் கட்டுறீங்களா இல்லை உங்கள் சொத்தை நாங்கள் ஜவா ஜப்தி பண்ணவா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அதுக்காகத்தான் என் பேரில் நாங்கள் வா வாங்குறதுக்கு ஐடியா இல்லை. சரி, வாங்கினாலும் ரொக்கத்துக்கு வாங்குவோம், கொஞ்சம் கொஞ்சமாக நகை சேர்ப்போம், அதில் வர்ற காசில் ரொக்கத்துக்கு ஒரு பதினஞ்சுக்கோ இருபதுக்கோ இருபத்தஞ்சுக்கோ அது முன்ன பின்ன என்னமோ அவங்க குடும்பம் வாழ்கிற அளவுக்கு, அவள் என் கூட வாழ்கிறாளோ பாலவிநாயகத்து கூட வாழ்கிறாளோ இல்லை அவங்க பிள்ளைய கூட திலீபா கோகுல் கூட அவங்க அம்மா கூட வாழ்கிறாளோ நம்மளுக்கு தெரியாது. யாமரியும் பராபரமே. சரி, அப்படிங்கும் போது ஒரு ஒரு வீடு வாங்கணும்னா ரொக்கத்துக்கு தான் வாங்கணும், கடனுக்கு வாங்குற ஐடியா எங்களுக்கு கிடையாது. ரெண்டாவது, அவ பேரில் வாங்கணும்னா அவளுக்கு சிபில் ஸ்கோர் கிடையாது, அவளுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் எதுவுமே இங்கே கிடையாது, எல்லாமே திருப்பூரில் இருக்குது. ஆதார் கார்டை இன்னும் மாற்றலை மதுரை அட்ரஸுக்கு, அதனால் லோனு கிடைக்க மாட்டேங்குது. சப்போஸ் லோன் கிடைச்சாலும் திருப்பூரில் தான் கிடைக்கும். அப்படியே கிடைச்சாலும் ஒரு யூடியூபருக்கு லோன் கொடுக்க மாட்டாங்க.
அது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்போ இல்லை வந்து வேறு ஏதாவது பாதிக்கு பாதியாவது அமௌண்ட்டு கட்டணும். ஒரு வீடாக இருந்தால் ஒரு முப்பது லட்ச ரூபா வீடுனா பதினஞ்சு லட்சமாவது கட்டணும். இப்போ எங்ககிட்ட பதினஞ்சு லட்ச ரூபா இல்லை. இதுதான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. வந்த உடனே கொடுத்துட்டு எல்லாம் செஞ்சு விட்டுட்டு என் குடும்பத்தோட போகலான்னு சொல்லி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவ வந்து இப்படி காம போதையிலையும் என்னைய சொல்கிறாளே, ஆறு வருஷமாக அவுசாரி கூட போய் வாழ்க்கைக்கு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கேன், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிறான்னு. இனிமேல் நான் ஆற்றுல மாத்திரம் கால் வைக்கவே போகிறதில்ல, சேத்துல மாத்திரம் காலை வச்சுக்கிறேன், சாக்கடை கூடயே குடும்பம் நடத்திக்கிறேன். என் வாழ்க்கை நான் என் உடம்புல சந்தனத்தை பூசுகிறேன், இல்லை சாக்கடையை பூசுகிறேன், இல்லை சேர வாரி என் மேலேயே இறச்சிக்கிறேன். அது என் இஷ்டம். உங்களை வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்ல, அதோட ஒதுங்கி போயிருங்க. என்னையை பற்றி மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு வ வலைதளத்தில் அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, என்னைய வந்து கண்ட மணிக்கு காலைல எந்திரிச்சோன்னு வீடியோ போடுறது, இந்த வேலை வைக்காத. ரெண்டாவது, அவனை விட்டுக்கிட்டு ஃபோனில் இதில் லைவில் என்னைய பற்றி க கண்ட கண்ட கமெண்ட் போடுறது. ஒரு நல்ல ஆம்பளையாக இருந்தால் உன் குடும்பத்தோட வந்து வாழ்ந்து பாடுறா, அது சரி. நீ ஆம்பளையே கிடையாது, உன்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்னு சொல்லி கமெண்ட் இவர் போடுவாரா? நொட்டிமையன், நோனிமையன், தேனாமையன், இதெல்லாம் பார்த்துட்டு நான் அப்படியே மூடிக்கிட்டு இருக்கணுமா? இவனுக்கு எதுவுமே பதில் சொல்லக்கூடாதான். நான் பதில் சொல்லத்தான் செய்வேன். என்னைய பற்றி பேசினால் எனக்கு பதில் சொல்லித்தான் ஆவேன், ரோசம் வரத்தான் செய்யும். ஒழுங்காக இருந்தால் உன் கள்ள புருஷனை உன் உன் கவட்டைக்குள்ளே வச்சுக்க. நான் எப்படி ஒரு பக்கம் குணா குகையில் போய் ஒளிஞ்சிருக்கேன், அதை மாதிரி உன் கள்ள புருஷனை உன் கவட்டைக்குள்ளே வச்சுக்க. என் பக்கம் வந்தான்னா வாழை ஒட்ட நறுக்கிடுவேன். வாழை மாத்திரம் இல்லை, கோ கோமணத்தையும் சேர்த்துதான் பிஞ்சு போயிடும். பிஞ்சு நல்லா வர்றாளுங்க அங்கேருந்து விளக்கு பிடிச்சிக்கிட்டு வெண்ணைங்க. முதல்ல நீ யோக்கியமாக இருந்துக்கிட்டு அடுத்தால பேசுறதுக்கு வாடி. நீயே உட்காந்துக்கிட்டு மீடியாவில் உட்காந்துக்கிட்டு மீடியான்னு பார்க்காம நான் தான் தப்பு பண்ணிட்டேன், பாலுங்கணத்தில் விழுந்துட்டேன், உனக்கு எங்கே வலிக்குது நோனி? நீ பிள்ளைய பார்த்துக்கிட்டு பேரனை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டியதானே? உன்னோட கேக் வெட்டின வீடியோ நேற்று நைட்டு கூட தான் பார்த்தேன். எவ்வளவு ஜாலியாக பிள்ளைய பேரங்க எல்லாம் இருக்காங்கல்ல, சந்தோஷமாக வாழு. உனக்கு எதுக்கு இப்போ மூணாவதாக ஒரு துணை தேவைப்படுது? மூணாவதாக ஒருத்தனை ஏன் பிடிக்கிற? மூடிக்கிட்டு இருக்க வேண்டியதானே? ஏன் அமைதி காக்க வேண்டியதானே? நான் வந்துடுவேன்னு சொல்லி கொஞ்ச நாள் பொறுக்க வேண்டியதானே? வருவேன்ல. எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை? தப்பு செய்கிறது பூரா நீ, நான் ப பழியை ஏற்றுக்கிறணுமா? இனிமேல் சொல்கிறேன், அவன் வீடியோவில் வந்து பேசினாலோ இல்லை கமாண்டரில் வந்து ஏதாவது பேசினாலோ, நீ போய் அங்கே போய் கமாண்டு போட்டாலோ அவன் லைவ்லையோ இந்த அந்த ஷார்ட்ஸ்லையோ உன்னை அங்கேயே வந்து நார நாராக கிழிப்பேன். கமாண்ட்லேயும் கிழிப்பேன், நேர்லேயும் வீட்டில் வந்து உனக்கு விளக்கமாத்தாலேயே பிரித்து மேய்வேன். வேடிக்கை மாத்திரம் பாரு. இனிமேல் என்னுடைய ஆக்ரோஷத்தை நான் காட்டுறேன். எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, நான் இத்தனை நாளாக அதை ஒளிச்சு வச்சுருந்தேன். இனிமேல் என்னோட அஞ்சு முகத்தை பார்த்தேன், இனி ஆறாவது முகத்தை நீ பார்ப்ப, பாத்துறாத நொந்துருவ. ஓகேவா? பாய்.